ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு முக்கியமான விஷயம், அதுவும் நம்ம உலக உத்தமி அரோரா அவர்களின் சுத்தமான செக்குல கலந்த உருட்டுகள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானில் துசாரை கொண்டு வா நானும் தானே பாடுவேன், எனக்கு அவன் வேண்டும் என்று வந்துடுவானா, பாத்ரூமுக்கு அவன் கூப்பிடுவானா அப்படின்ற மாதிரி இந்த பண்ணாடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்குன்னு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக்கை போட்டுருங்க பிடிச்சிருந்தா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பார்வதி இந்த வீட்டை விட்டு போயிடுச்சு. அவன் மட்டும் டிக்கெட் டு ஃபினாலை வின் பண்ணியிருந்தான்னா நான் வந்து பரணி இருந்தார்ல அந்த மாதிரி இந்த கேட்டை எடுத்து மேலே ஏறி குதிச்சு போயிருப்பேன் அப்படின்ற மாதிரி அரோரா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஸோ நான் வந்து உன்னை தூக்க ஹெல்ப் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி பீடி பக்கத்தில் உட்காந்து பார்த்தீங்கன்னா பீடி போக வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பீடிக்கு ஒரு வேலையே கிடையாது. கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காக திவாகரை அடித்து அதுதான் மொக்க வாங்குச்சு. ஆனால் அவங்க பிஆருங்க வந்து திவாகரை ஓட விட்டா திவ்யா அப்படின்ற மாதிரி கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து ஏதோ ஒரு கண்டென்ட்டை பண்ணி பிஆர் டீம் கொடுக்கணும், அதில் எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு ப்ரொமோட் பண்ணி அவளை டைட்டில் வின்னர் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி கூறுகட்ட குப்பாயி பண்ணிட்டு இருக்கு. இன்னொன்று நடுவில் பீன் பேக்கை போட்டு பிக் பாஸ் நைனை பார்த்து விட்டத்தை பார்த்துட்டு கீழே உட்காரும். ஆனால் எடிட்டர் வந்து அந்த பிக் பாஸ் நைனே நீதாங்கிற மாதிரி ஒரு ஷார்ட் வைப்பான்னு பார்க்குது. எடிட்டர் அந்த கேமராவை ஜூம் அவுட்டே பண்ண மாட்டான், உள்ளே வைக்கிறான் அந்த மூதேவி என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா பெரிய பிஆர் டீமுக்கு நாங்கள் கண்டென்ட் கொடுக்கணுமாடா எடிட்டர் அப்படின்ற மாதிரி எடிட்டர் வந்து காண்டாயிட்டான். அந்த மாதிரி போடவே இல்லை. ஓகே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த கம்ப சுத்தத்தெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா கண்டென்ட் கொடுக்க பாரு மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அப்புறம் இந்த பண்ணாடைக்கு வருவோம். அரோரா இது என்ன பண்ணுது அப்படின்னா சனிக்கிழமை பார்வதி அப்படின்னுச்சு. நான் வந்து வெளியே ஏறி குதிச்சு போயிடுவேங்குச்சு. அப்புறம் வந்து பாட்ரம்ல சொல்லிட்டு இருக்காரு இந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணா பார்வதி கரெக்டாக அஞ்சு நாள்லேயே அரோரா வந்து ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருப்பா அப்படின்ட்டு அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் இவர் சொல்கிறது தான் வேத வாக்கு, பார்வதி சொல்கிறது தான் வேத வாக்கு அப்படின்ட்டு அவள் வெளியே போயிட்டா, அதை பற்றி எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு சொன்னோடனே, வெளியே போய் என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரியும் அப்படின்றா. என்ன பண்ணுறா? உன்ன மாதிரி பலூன் வியாபாரம் பண்ண மாட்டா, பட் வெளியே போய் அவ என்ன பண்ணிக்கிட்டோம். சபரி இந்த மூதேவி சபரி மூதேவி என்ன பண்ணுது, பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஆ அவள் வெளியே போய் என்ன பண்ணுவா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு. நீ வெளியே போனால் உனக்கு செருப்படி தான் வரும், சாணியில் முக்கி அடிப்பாங்க. ஆ நீ என்ன பண்ணி கிழிச்சிட்டு அந்த வீட்டில் முழிச்சுக்கினே தான் இருந்த அப்படியே. வேற நீ என்ன பண்ணிட்ட பெருசா? ஒரு வெங்காயம் பண்ணல. இந்த மிக்சர் பாக்ஸில் எவன் மிக்சர் எடுத்தாலும் நமக்கு பெரிய பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு காதல் கடிதம் உருவாகுது. காதல் கடிதம் தீட்டவே மேகமெல்லாம் காகிதம். அது என்ன கவிதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துஷார், உன் கண்ணு இருக்குல்ல, அது ரொம்ப குட்டியாக இருக்குது. அந்த கண்ணை பார்க்கும்போது எனக்கு செம மூடாகுது. அந்த மூடில் வந்து பார்த்தீங்கன்னா என் கதவு மூடிடுச்சு. அந்த கதவு திறக்கும் போது உன் கண்கள் தெரியும். அப்போ உன் பின்னாடி நான் நிற்கணும், உன்னுடைய கனவு தேவதையா. இது அரோராவுடைய ஒரு ஃபேரி லேண்ட். எனக்கு தோணுன சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தோணியிருக்கான்னு தெரியல. பட் உனக்காக இந்த அரோரா எப்பயுமே வெயிட் பண்ணுறா, வெயிட் பண்ணுறா, மிஸ் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்சரா எனக்கும் அந்த ஃபீலிங்ஸ் இருந்தது. என்னடி சொல்கிற, நீ என்ன சொல்கிற? ஆமாம், எனக்கு அவ கூட இருந்தது, நான் அவங்க கூட இருந்தேன், நான் அவங்ககிட்ட பேசினேன், அவங்ககிட்ட நான் பழகும்போது எனக்கும் ஒரு ஒரு மாதிரி தான் இருந்தது அப்படின்ற மாதிரி. அதாவது யார் மேலே யார், உங்கள் மனசில் யார் அப்படின்ற மாதிரி இந்த காஜி பாஸில் யார் யார் கூட வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி ரிவ்யூ பண்ணுற அளவுக்கு மோசமாக நான் வந்து ஆயிட்டேன் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஏன் மூஞ்சிலே நான் காரி துப்புன்னு தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, துப்ப முடியாது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் மில்லனை போட்டு டார்ச்சர் பண்ணுறானுங்க இந்த குண்டு விக்ரமும் இந்த எச்எஸ் சபரியும். எதுக்குன்னே தெரில, லூசு பயலுங்க ரெண்டு பேரும் வந்து தண்ணியை ஊற்றிட்டு தலையில் அவர் தலையில் தள்ளி விட்டு அடிக்கிறது, ஆ கேடு கட்டவங்க இவங்கெல்லாம் வந்து ஃபைனலிஸ்ட். உங்களுடைய கருத்துக்கள்.